Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 2 in 1 sweet recipe தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பர்பி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு 2 மூடி தேங்காய், அதாவது ஒரு ஃபுல் தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வெள்ளை கரைசல் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க கடாயில். அதே டம்ளரில் 2லேருந்து 2.5 கப் வெல்லம் ஆட் பண்ணணும். இது வந்து தூள் வெல்லமே விற்கிது. தூள் வெல்லம் தான் 2.5 டம்ளர் ஆட் பண்ணுறேன். கிராமில் சொல்லணுன்னா இது ஒரு 100 கிராம் இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. ஓரளவுக்கு வெல்லம் கரைஞ்சால் போதும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது வந்து நான் ஏற்கனவே யூஸ் பண்ண வெல்லங்கிறதுனால இது வந்து க்ளீனாக தான் இருக்கும். ஆல்ரெடி ஃபில்ட்ரு பண்ணி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணுறேன். உங்கள் கிட்டே இருக்க மண்டை வெல்லமாக இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதில் டஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க தேங்காயை ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் கொரகொரப்பாக அரைக்கிறப்பவே வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெல்லம் நல்லா நுரைச்சி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கொரகொரப்பாக, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவல் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். துருவி ஆட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா தீஞ்ச ஸ்மெல் வரும். ஒரு 5 மினிட்ஸ் கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். இதில் என்கிட்ட பார்த்திங்கன்னா நட்ஸ் ஏற்கனவே நான் அரைச்சி வச்சுருந்தேன். இந்த நட்ஸ் தூள் இருந்தது, அதுவும் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அதான் நான் ஒரு 2-3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓரளவுக்கு கெட்டி பதம் வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு தேவையான ஷேப்க்கு நமக்கு தேவையான மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையிலே வந்து உருண்டை பிடிச்சியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சிம்மரில் வச்சுட்டு அடுப்பை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் திக்னஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி நம்ம கையிலேயே பாருங்கள், உருண்டை ஷேப்லேயோ இல்லை ஸ்கொயர் ஷேப்லேயோ நமக்கு தேவையான மாதிரி தேங்காய் பருப்பி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வேணும்னா அதுக்கு மேலே ஏதாவது நட்ஸ் தூவி கூட டெக்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட பார்த்திங்கன்னா பம்ப்கின் சீடு இருந்தது, அதுதான் வந்து மேலே அப்படியே டெக்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்க்க கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இதே தேங்காய் பூரணத்தை வச்சு நம்ம இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். 2 in 1. அதே பூரணத்தை வச்சு இனிப்பு பணியாரம் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அந்த தேங்காய் பூரணத்தை ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிட்டு, நம்மக்கிட்ட இப்போ இட்லி மாவு இருக்கு இல்லையா, இட்லி மாவு கொஞ்சம் புளிச்ச மாவாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. அந்த மாவில் உருண்டைகளை உருட்டி நம்ம குழிப்பணியார சட்டி இருக்கு இல்லையா, அதில் எப்பயும் நம்ம எப்படி குழிப்பணியாரம் ஊற்றுவோமோ அதே மாதிரி உருண்டைகளை அந்த மாவு மேலேயும் கீழேயும் உருட்டிட்டு அதில் படுற மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து குழிப்பணியாரத்தில் ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ குழிப்பணியாரம் ரெடி ஆகிடும். கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வந்து அது ஒட்டாமல் வரும் குழிப்பணியாரம். இப்போ மூடிட்டு அடுத்தது லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி ஒட்டாமல் வருது. எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ஒட்டாமல் வரும் பணியாரம். இப்போ திருப்பி விட்டு ஒரு 2 செகண்ட் வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி ஒரு 70% வெந்துட்டுருக்கும். இப்போ லைட்டாக திருப்பி விட்டு வேக வச்சோம்னா பணியாரம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் எக்ஸஸாக தேங்காய் இருந்ததுன்னா அந்த டைமில் அது வேஸ்ட் பண்ணாமல் இப்படி செய்யலாம்.